அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம வந்து ஆல்ரெடி வந்து நம்முடைய தமிழ் வளர்ச்சித்துறை தொடர்பாக குரூப் டூ டூ ஏ மெயின்ஸ்க்கு உண்டான அந்த கொள்கை விளக்க குறிப்பு Policy_Note வந்து நம்ம வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். ஸோ அதற்கு நல்ல வரவேற்பு இருந்துச்சு. ஸோ அதை தொடர்ந்து இப்போ நம்ம முக்கியமாக பார்க்கக்கூடியது குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில். குறு சிறு அதாவது micro small and medium enterprises அப்படின்னு சொல்லுவாங்க. Micro small and medium enterprises தொழில்துறையில் ஒரு முக்கியமான அங்கம் வகிப்பது micro small and medium enterprises. குறு சிறு அண்ட் நடுத்தர வரகலான ஒரு முக்கியமான தொழில் நிறுவனங்கள் தொழில்துறை கீழே வருது. ஸோ இந்த குறு சிறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் எம்எஸ்எம்இ சொல்லி சொல்லுவாங்க. எம்எஸ்எம்இ எம்எஸ்எம்இ வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவில் வேளாண்மைக்கு அடுத்தபடியாக இரண்டாவதாக அதிகமாக வேலை வாய்ப்பை வழங்கும் ஒரு துறை. The second most employment giving industry next to agriculture, அதான் எம்எஸ்எம்இ சொல்லி சொல்றாங்க. ஸோ உலக அளவில் வந்து பாத்தீங்க அப்படின்னா ninety percentage of trade M S M E மூலமா தான் நடக்குது. உலக அளவில் தொண்ணூறு சதவீத வணிகம் எம்எஸ்எம்இ மூலமா தான் நடக்குது. உலக அளவில் ஐம்பது சதவீதம் வேலை வாய்ப்பை வழங்கும் ஒரு முக்கியமான துறையாக இந்த எம்எஸ்எம்இ விளங்குகிறது. உலக அளவில் ஐம்பது சதவீதம் வேலை வாய்ப்பை வழங்கும் ஒரு முக்கியமான துறையாக இந்த எம்எஸ்எம்இ விளங்குகிறது. இந்தியாவை பொறுத்தளவு பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமா நம்ம சொல்லணும் அப்படின்னா, அதாவது அந்த உற்பத்தின்னு சொல்லி சொல்ற production and export, production and export இங்க ரெண்டுலையுமே வந்து இருபத்தைந்து சதவீதத்துக்கு மேலாக பங்களிப்பு எம்எஸ்எம்இ தான் இருக்கு. இந்தியாவை பொறுத்தளவு ப்ரொடக்ஷன் செக்டர் உற்பத்தி செக்டர் அண்ட் எக்ஸ்போர்ட் செக்டர் ஏற்றுமதி துறை, இந்த ரெண்டுலயுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம எம்எஸ்எம்இ உடைய பங்களிப்பு இருபத்தி ஐந்து சதவீதம். அண்ட் ஒட்டுமொத்தமாக ஜிடிபி சொல்லி சொல்றாங்க, கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் இதனுடைய சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டு சதவீதம். So M S M E played a major role in the development of economy in Tamil Nadu as well as India. தமிழக வளர்ச்சிக்கும் இந்திய வளர்ச்சிக்கும் அந்த பொருளாதார வளர்ச்சிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா எம்எஸ்எம்இ ஒரு முக்கியமான பங்களிப்பாக விளங்குகிறது. தமிழ்நாடு இந்திய அளவில் தமிழ்நாடு எம்எஸ்சி இந்திய அளவில் மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது, தேர்ட் பிளேஸ். ஸோ எம்எஸ்எம்இ பார்க்கும் பொழுது நீங்க ஒரு அவுட்லைன் ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுக்கும்பொழுது வந்து பாத்தீங்கன்னா இந்தியால வேளாண்மைக்கு அப்புறம் இரண்டாவது அதிகமாக வேலை வாய்ப்பை வழங்கும் முக்கியமான ஒரு துறை. உலக அளவில் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஐம்பது சதவீதம் வேலை வாய்ப்பை வழங்கும் துறை. உலக அளவில் தொண்ணூறு சதவீதம் ட்ரேட் எம்எஸ்எம்இ மூலமா தான் இருக்குது.
அண்ட் ஜிடிபி சொல்லி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அது உற்பத்தி துறையா இருக்கட்டும், அப்புறம் நம்முடைய ஏற்றுமதி துறையா இருக்கட்டும், இருபது இருபத்தி ஐந்து சதவீதத்துக்கு மேல் எம்எஸ்எம்இ தான் வச்சிருக்காங்க. இவங்க கான்ட்ரிபியூஷன் அதிகம். இந்த மாதிரி ஒரு சில இன்ட்ரடக்ஷன் நீங்க கண்டிப்பா கொடுக்கணும். ஸோ குறு சிறு மற்றும் நடுத்தர துறை, அதாவது micro small and medium enterprises சொல்லி சொல்றோம். ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த மூலதனம், அதாவது அந்த இயந்திரங்கள் தளவாடங்கள் அதெல்லாம் வாங்கக்கூடிய அந்த மூலதனம் ஒரு கோடிக்கு மிகாமல் இருந்தால் அது வந்து குறு துறை, அதாவது மைக்ரோ இண்டஸ்ட்ரி அப்படிங்கிறாங்க. அந்த மூலதனம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஐந்து கோடிக்கும் மிகாமல் இருந்தால் அது வந்து ஒரு ஸ்மால் இண்டஸ்ட்ரி அப்படிங்கிறாங்க, சிறு துறை அப்படிங்கிறாங்க. அந்த மூலதனம் ஒரு பத்து கோடிக்கும் மிகாமல் இருந்தால் அந்த துறை வந்து நடுத்தர துறை என்று அழைக்கிறார்கள், medium enterprises. So that investment related to that அந்த மிஷினரிஸ், அதாவது இயந்திரங்கள் தளவாடங்கள் அதனுடைய மூலதனம், அதை பேஸ் பண்ணி தான் மைக்ரோ ஸ்மால் மீடியம் குறு சிறு மற்றும் நடுத்தர துறை என்று நாம் பிரிக்கிறோம். ஒரு கோடிக்கு மிகாமல் இருந்தால் குறு துறை, ஐந்து கோடிக்கும் மிகாமல் இருந்தால் சிறு துறை, பத்து கோடிக்கும் மிகாமல் இருந்தால் அது வந்து நடுத்தர துறை. Micro small medium one crore five crore and ten crore regarding investment, அதாவது மூலதனம். அப்புறமா வந்து பாத்தீங்க அப்படின்னா அதோடைய அந்த சேல் இல்லைன்னா விற்று தீர்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதோடைய அவுட்புட் இல்லைன்னா நம்ம வந்து லாபம் அப்படிங்கிற மாதிரி சொல்றோம். அதன் அடிப்படையில வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த ஒரு கோடி குறுதுறை அப்படியே இங்க என்ன ஆகுது, ஐந்து கோடி ஆகுது. சிறுதுறையில் மூலதனம் ஐந்து கோடிங்கிறோம், இங்க வந்து பாத்தீங்கன்னா சேல் வந்து இருபத்தைந்து கோடி, அஞ்சு மடங்கு. நடுத்தர துறையில் மூலதனம் பத்து கோடி அப்படிங்கிறோம், இங்க வந்து அதன் விற்று தீர்தல் அது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஐம்பது கோடி. சோ இதான் அதோடைய கிரைட்டீரியா. எப்படி சிறுதுறை குறுதுறை நடுத்தர துறைன்னு சொல்லி பிரிக்கிறாங்க அப்படின்னா based on investment and the sale or அந்த எக்ஸ்பெண்ட், அதாவது நம்ம என்ன சொல்றோம் முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா விற்று தீர்தல் அப்படிங்கிறோம். அதாவது நீங்க ஒரு பொருளை உற்பத்தி செய்வதற்குண்டான மூலதனத்தை அடிப்படையாக வைத்தும் அதனை விற்று வரக்கூடிய லாபத்தை அடிப்படையாக வைத்தும் தான் நாம் வந்து குறுதுறை சிறுதுறை அண்ட் நடுத்தர துறை என்று பிரிக்கிறோம் அந்த தொழில் தொழில்களை. அதுல வந்து குறு அப்படிங்கிறது one crore regarding investment and five crore regarding sale. சிறுதுறை ஸ்மால் இண்டஸ்ட்ரி அப்படின்னா ஃபைவ் குரோர் அஞ்சு கோடி இன்வெஸ்ட்மெண்ட் மிகாமல் இருக்கணும், அதோடைய சேல் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு கோடி இருக்கணும். நடுத்தர துறை மீடியம், அதாவது நம்ம மீடியம் என்டர்பிரைசஸ் மீடியம் இண்டஸ்ட்ரீஸ்ங்கிறோம், அது வந்து பாத்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் இயந்திரங்கள் தளவாடங்களை பொறுத்தளவு பத்து கோடி, அங்க வந்து எக்ஸேல் அப்படிங்கிறது ஒரு ஐம்பது கோடி. இதை அடிப்படையாக வைத்துதான் வந்து பாத்தீங்கன்னா குறு சிறு நடுத்தர துறைகளை நாம் பிரிக்கிறோம். எதன் அடிப்படையில் பிரிக்கலாம்? ரெண்டு. ஓகே, சோ அதெல்லாம் பார்த்தாச்சு. இப்ப தமிழ்நாட்டை பொறுத்தளவு வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமா தமிழ்நாடு சிறுதொழில் வளர்ச்சி நிறுவனம் முக்கிய பங்கு வகிக்கிறது. TANSIDCO, Tamil Nadu small industries development corporation, T A N அப்படின்னா டான், சிட்கோ அப்படிங்கிறது தமிழ்நாடு, சிட்கோ அப்படின்னா ஸ்மால் இண்டஸ்ட்ரீஸ் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் அப்படின்னு சொல்றாங்க.
ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா கிண்டியில இருக்குது. கிண்டியில வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுலயே வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா இந்த டான்சிட்கோ அப்படிங்கறது ஆரம்பிச்சது கலைஞர் அவர்கள் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் வருடம் அதை தோற்றுவித்தார். பட் அதற்கு முன்னாடியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டிலேயே இந்த சிட்கோ இருக்கக்கூடிய அந்த கிண்டி அப்படிங்கிற இடத்துல இந்தியாவின் முதல் தொழிற்பேட்டை உருவாக்கப்பட்டது என்பதுதான் மிகவும் முக்கியமான விஷயம். இந்த சிட்கோ அப்படிங்கிறது எங்க இருக்குது? சென்னையில கிண்டியில இருக்குது. இந்தியாவின் முதல் தொழிற்பேட்டை அங்கு உருவாக்கப்பட்டது. India's first industrial estate was establish in that campus, Guindy campus. SIDCO இருக்கக்கூடிய இடத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல காமராஜர் இருக்கும்பொழுது உருவாக்கப்பட்டது. அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா அந்த சிட்கோ அப்படிங்கிற ஒரு அமைப்பை அந்த கேம்பஸ்ல கொண்டு வந்தது கலைஞர் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் வருடம் அதனை அவர்கள் கொண்டு வந்தார்கள். சோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரிகார்டிங் தொழிற்பேட்டை, இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட். அதாவது ஒரு இண்டஸ்ட்ரீஸ் நீங்க ஆரம்பிக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த இண்டஸ்ட்ரீஸ் அந்த இடத்துல ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு ஒரு பிளாட் வேணும், அதாவது ஒரு மனை வேணும். சோ அந்த மனைகளை வழங்குதல். அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா வேற இடங்கள்ல இருந்து நம்ம தமிழ்நாட்டிற்கு புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அவர்களுக்கு உண்டான தொழிற்சாலை விடுதிகளை ஏற்படுத்தி தருதல், இண்டஸ்ட்ரியல் ஹாஸ்டல். அதாவது இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் வந்து பாத்தீங்க அப்படின்னா சிட்கோ மூலமா என்னென்ன பண்றாங்க, இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் தொழிற்பேட்டை, அந்த தொழிற்பேட்டைக்கு உண்டான தொழில் மனையை வழங்குகிறார்கள். அண்ட் அங்கிருந்து புலம்பெயர்ந்து வந்த தொழிலாளர்களுக்கு உண்டான அந்த தொழில் விடுதிகள், அதாவது என்ன சொல்றோம், இண்டஸ்ட்ரியல் ஹாஸ்டல் அவங்க கிரியேட் பண்ணி கொடுக்குறாங்க. சோ அது போக ஒரு சில முக்கியமான விஷயங்கள் இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா தொழில் குழுமங்களை ஏற்படுத்தி தருகிறார்கள். தொழில் குழுமங்கள், அதாவது இண்டஸ்ட்ரியல் காம்ப்ளெக்ஸை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. சோ எதுக்காக நம்ம இவ்வளவு டீட்டெயிலா நம்ம சொல்றோம் அப்படின்னா, உங்களுக்கு சிட்கோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுது அதுல வந்து உங்களுக்கு மைண்ட்ல வரக்கூடிய முக்கியமான வார்த்தை என்னவா இருக்கணும், இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டா இருக்கணும். அதுக்கு உண்டான பிளாட் கொடுக்குறாங்க, தொழிலாளர்களுக்கு உண்டான ஹாஸ்டல் கொடுக்குறாங்க, இண்டஸ்ட்ரியல் காம்ப்ளெக்ஸை எஸ்டாப்ளிஷ் பண்ணி விடுறாங்க. சோ அதே நேரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா பிளக் அண்ட் பிளே, அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா தமிழ்ல தொழிற்பேட்டைகளை ஏற்படுத்தி தருவதற்கான வசதிகள், அதாவது வந்து பாத்தீங்கன்னா நவீன தொழில்நுட்பங்களுடன் கூடிய தொழிற்பேட்டைகள், modern technology industrial estates which have modern technologies, அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா விரைவாக தொழிலை உருவாக்குவதற்குண்டான வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்தல் அப்படிங்கிற ஒரு முக்கியமான கான்செப்ட் அதுல இருக்கு. அதான் நம்ம என்ன சொல்றோம், பிளக் அண்ட் பிளே அப்படிங்கிறோம். சோ அந்த டான்சிட்கோவை பொறுத்தளவு முக்கியமா வந்து நாலு விஷயம். இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட், அந்த எஸ்டேட்ல வந்து பாத்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் பிளாட் ஒன்னு, அப்புறம் இண்டஸ்ட்ரியல் காம்ப்ளெக்ஸ், அப்புறம் இண்டஸ்ட்ரியல் ஹாஸ்டல், வெளியில இருந்து புலம்பெயர்ந்த தொழிலாளருக்கு உண்டான தொழிற்சாலை தொழில் விடுதிகள் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, கடைசியா பிளக் அண்ட் பிளே, அதாவது நவீன தொழில்நுட்ப வசதியுடன் கூடிய ஒரு தொழிற்சாலைகளை விரைவாக தோற்றுவிப்பதற்கு உண்டான ஒரு வசதியை ஏற்படுத்தி கொடுத்தல், அதாவது கிரியேஷன் ஆஃப் ஃபெசிலிட்டிஸ், அதாவது விரைவாக தொழிலை ஏற்படுத்துவதற்குண்டான வசதி, அதான் என்ன சொல்றோம், பிளக் அண்ட் பிளே அப்படிங்கிறாங்க. எக்ஸாம்ல அதெல்லாம் கண்டிப்பா கேட்பாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது டான்சி, தமிழ்நாடு Small Industries Development Corporation TANSI ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் உருவாக்கப்பட்டது. ஸோ இந்த டான்சி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமா அரசு நிறுவனங்களுக்கு தேவையான கட்டமைப்புகளை உருவாக்குவதற்கு தேவையான உடன் ப்ராடக்ட்ஸ், மர சாமான்களை கொடுத்தல், அப்புறம் இபி சம்பந்தமான எலக்ட்ரிக்கல் சாமான்களை கொடுத்தல், அப்புறம் பெயிண்ட், அப்புறம் இன்டீரியர் ஒர்க், சிவில் ஒர்க் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா டான்சி தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் உருவாக்கப்பட்ட நிறுவனம். முக்கியமா வந்து நம்முடைய முதல்வராக பக்தவச்சலம் அவர்கள் இருந்திருந்தார். சோ பக்தவச்சலம் அவர்கள் முதல்வராக இருக்கும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் உருவாக்கப்பட்ட நிறுவனம் தான் இந்த டான்சி. சோ டான்சியை பொறுத்தளவு மற்ற அரசு நிறுவனங்களுக்கு தேவையான கட்டமைப்பை உருவாக்குவதற்கு தேவையான மர ஜாமான்கள், wooden products, paint, civil work, interior work, electricity product எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் டான்சி. அப்புறம் ரொம்ப முக்கியமா தமிழ்நாடு தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம். தமிழ்நாடு தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம், அதாவது இடிஐஐடிஎன் அப்படிங்கிறாங்க. இடிஐஐடிஎன். சோ இடிஐஐடிஎன் பொறுத்தளவு Entrepreneur Development and Innovation Institution Tamil Nadu. இடிஐஐங்கிறது Entrepreneur Development and Innovation Institution Tamil Nadu. இரண்டாயிரத்தி ஒன்னில் உருவாக்கப்பட்ட நிறுவனம். நம்முடைய முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் முதல்வராக இருக்கும்பொழுது உருவாக்கப்பட்ட ஒரு முக்கியமான நிறுவனம் E D I I T N, Entrepreneur Development and Innovation Institution Tamil Nadu அப்படிங்கிற ஒரு முக்கியமான நிறுவனம். சோ இது எதுக்காக நம்ம சொல்றோம் அப்படின்னா, அதுலயே வந்து இன்னோவேஷன் அப்படிங்கிற ஒரு பேர் இருக்குது. இன்னோவேஷன் அதாவது புதிதாக நீங்கள் ஒரு உத்தியை கண்டுபிடிக்கிறீர்கள். சோ அதை பேஸ் பண்ணி தான் முக்கியமா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்டார்ட் அப் புதுசா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐடியா வச்சு ஒருத்தர் ஒரு ஸ்டார்ட் அப் ஒரு இண்டஸ்ட்ரி ஆரம்பிக்கிறாருன்னா அவங்களுக்கு தேவையான முக்கியமான விஷயங்களை அவங்க பண்ணி கொடுக்குறாங்க. சோ இது வரைக்கும் ஒரு ரெண்டரை லட்சத்துக்கு மேல புதிதாக உருவாக்கப்பட்ட தொழில் முனைவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கிறாங்க. தமிழ்நாடு தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம், Entrepreneurship Development and Innovation Institution T N அப்படிங்கிறது தமிழ்நாடு இரண்டாயிரத்தி ஒன்னில் உருவாக்கப்பட்ட நிறுவனம். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா nodal agency for start up industry, அதாவது புதிதாக உருவாக்கக்கூடிய அந்த ஸ்டார்ட் அப் இண்டஸ்ட்ரிக்கு உண்டான ஒரு முக்கியமான முகமை என்று இடிஐஐடிஎன் இவை அழைக்கப்படுகிறது. அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடியது தமிழ்நாடு குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில்கள் வசதியாக்கல் நிறுவனம். வசதியாக்கல் நிறுவனம் அதாவது F A M E T N, investment and trade. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இவங்க என்ன சொல்றாங்க, வசதியை செஞ்சு கொடுக்குறாங்க. அதாவது நம்ம வந்து தொழிலை ஆரம்பிச்சிருவோம், பட் அதுக்கு என்ன வசதிகள் தேவை, ஆரம்பிச்சது மேட்டர் கிடையாது. இப்போ நல்ல விஷயமா நல்ல முறையில அதை கொண்டு போய் முடிச்சு லாபத்தை சம்பாதிக்கணும், அதுதான் தொழில வந்து ரொம்ப முக்கியமான ஒண்ணு. சோ எஃப்ஏஎம்இடிஎன் அப்படிங்கிறது முக்கியமா என்ன அப்படின்னா Trade and Investment Bureau, Tamil Nadu Trade and Investment Bureau அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது உங்களுக்கு வசதியை உருவாக்கி கொடுப்பாங்க. என்னென்ன வசதிகள் ஆக்சுவலா வந்து இந்த எஃப்ஏஎம்இடிஎன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் உருவாக்கப்பட்ட நிறுவனம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராக இருக்கும் பொழுது இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் உருவாக்கப்பட்ட நிறுவனம் தான் எஃப்ஏஎம்இடிஎன். சோ இவங்களை பொறுத்தளவு என்ன அப்படின்னா ரொம்ப முக்கியமா கடன், அதாவது அதுக்குண்டான ஒரு நிதி வசதியை ஏற்படுத்தி கொடுத்தல். அப்புறம் சந்தை நிலவரம், மார்க்கெட், அந்த முக்கியமான விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா வழிவகை செய்து கொடுத்தல். அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமாக வந்து மேனேஜ்மெண்ட், அதாவது மேலாண்மை, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பண்ணி கொடுக்குறாங்க. முக்கியமா டெட் அப்படிங்கிறாங்க, டிஇபிடி, டெட் அப்படிங்கிறது கடன் வசதியை ஏற்படுத்தி கொடுத்தல். அப்புறம் ரொம்ப முக்கியமா வந்து நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா மார்க்கெட், சந்தை வசதியை ஏற்படுத்தி கொடுத்தல், எஃப்ஏஎம்இடிஎன் சந்தை வசதியை ஏற்படுத்தி கொடுத்தல். அப்புறம் ரொம்ப முக்கியமா மூலதனத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார், மூலதன வசதி, இன்வெஸ்ட்மெண்ட் ஃபெசிலிட்டி, அதையும் வந்து பாத்தீங்கன்னா எஃப்ஏஎம்இடிஎன் அவங்க வந்து ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் எடப்பாடி பழனிசாமி அவர்களால் தோற்றுவிக்கப்பட்ட ஒரு நிறுவனம். அப்புறம் கடைசியா வந்து பாத்தீங்கன்னா இந்த எஃப்ஏஎம்இடிஎன் பொறுத்தளவு நீங்கள் ஆரம்பித்த அந்த தொழில் நிறுவனம் வந்து நிலைத்த தன்மையுடன் இருக்கிறதா இல்லையா அப்படிங்கறதையும் வந்து பாத்தீங்கன்னா உற்று நோக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அமைப்பு எஃப்ஏஎம்இடிஎன். சோ எஃப்ஏஎம்இடிஎன் அப்படிங்கிறது Tamil Nadu investment and trade promotion bureau அப்படின்னு நம்ம சொல்றோம். ரொம்ப முக்கியமா வந்து அவங்க வந்து கடன், சந்தை, மூலதனம் மற்றும் நிலைத்த தன்மை ஆகியவற்றை வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து முக்கியமா கண்காணிக்கிறாங்க. அதாவது டெட், கடன் அப்படின்னா டெட், சந்தைனா மார்க்கெட், அப்புறமா ரொம்ப முக்கியமா வந்து மூலதனம் அப்படின்னா investment, debt, market, investment and finally வந்து பாத்தீங்கன்னா ஸ்டெபிலிட்டி. ஒரு அமைப்பை நீங்க ஆரம்பிச்சா மட்டும் பத்தாது, தொழில் நிறுவனத்தை நிலைத்த தன்மையுடன் செல்கிறதா இல்லையா, இதையெல்லாம் வந்து உற்று நோக்கக்கூடிய ஒரு முக்கியமான நிறுவனம், அதுக்குண்டான வசதியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நிறுவனம் தான் எஃப்ஏஎம்இடிஎன். அண்ட் அப்புறமா கடைசி நம்ம பார்க்கக்கூடியது தமிழ்நாடு புத்தொழில் மற்றும் புத்தாக்க இயக்கம். தமிழ்நாடு புத்தொழில் அண்ட் புத்தாக்க இயக்கம்னா start up innovation mission. S I M என்ன அப்படின்னா start up innovation mission. T I N அப்படிங்கிறது தமிழ்நாடு, எஸ்ஐஎம்ங்கிறது start up innovation mission. So இவங்க வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராக இருக்கும்போது தோற்றுவிக்கப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு நிறுவனம். சோ இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமா வந்து அவங்க என்ன செய்யறாங்க, உங்களுக்கு வந்து அதாவது வந்து தொழிலை உருவாக்குவதற்கு தேவையான உகந்த சூழலை ஏற்படுத்தி கொடுக்கிறார்கள். ஒரு புத்தாக்க தொழில், ஒரு ஸ்டார்ட் அப் இண்டஸ்ட்ரியை வந்து உருவாக்குவதற்கு உண்டான முக்கியமான அந்த சூழலை உருவாக்கி கொடுக்கிறார்கள். அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா விவசாயம், அப்புறம் இண்டஸ்ட்ரி போன்ற துறைகள்ல வந்து பாத்தீங்கன்னா புதிதாக ஒரு ஸ்டார்ட் அப் உருவாக்குறதுக்கு உண்டான வசதியை இவர்கள் ஏற்படுத்தி கொடுக்கிறார்கள். And research and development, research and டெவலப்மெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா இவங்க ரொம்ப முக்கியமா பிளே பண்றாங்க. டான்சிம் வந்து Tamil Nadu start up innovation mission வந்து ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட், அதாவது ஆராய்ச்சி மற்றும் நம்ம டெவலப்மெண்ட்னா மேம்பாடு, ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுல இவங்க முக்கியமான ஒரு ரோல் வந்து பிளே பண்றாங்க. அதுக்கப்புறமா வந்து ரொம்ப முக்கியமா பாத்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர், அப்புறம் இண்டஸ்ட்ரி, அப்புறம் வந்து என்விரான்மெண்ட், சுற்றுப்புற சூழல். ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கான்சன்ட்ரேட் பண்ணக்கூடிய அதுல இருக்கக்கூடிய ஒரு ஸ்டார்ட் அப் மிஷன் அப்படின்னா அது வந்து என்ன சொல்றோம், டான்சிம் இரண்டாயிரத்தி பதினெட்டில் எடப்பாடி பழனிசாமி அவர்களால் தோற்றுவிக்கப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு அமைப்பு. சோ டான்சிட்கோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது கலைஞர், டான்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு நம்முடைய பக்தவச்சலம் அப்படிங்கிற ஒரு சிஎம், அப்புறம் இடிஐஐடிஎன் ரெண்டாயிரத்தி ஒன்னு முதல்வர் ஜெயலலிதா அவர்கள், அப்புறம் ஃபெமிட்டன் எஃப்ஏஎம்இடிஎன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அப்புறம் டான்சிம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
டான்சிட்கோவை பொறுத்தளவு நம்ம என்னடா சொல்றோம் அப்படின்னா இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் தொழிற்பேட்டை, அப்புறமா இண்டஸ்ட்ரியல் பிளாட் தொழில் மனை, இண்டஸ்ட்ரியல் காம்ப்ளெக்ஸ் தொழில் குழுமம், இண்டஸ்ட்ரியல் ஹாஸ்டல் தொழில் விடுதி, அண்ட் ஃபைனலி வந்து பாத்தீங்கன்னா பிளக் அண்ட் பிளே நவீன உத்திகளுடன் கூடிய ஒரு இண்டஸ்ட்ரி ஆரம்பிக்கிறதுக்கு விரைவாக வசதி ஏற்படுத்தி கொடுத்தா பிளக் அண்ட் பிளே அப்படிங்கிறோம். டான்சி மரஜாமான்கள், இபி ஒர்க்கு, இன்டீரியர் ஒர்க்கு எல்லாம் கவர்மெண்ட்டுக்கு தேவையான பொருட்களை கொடுக்குறாங்க. A D T N Entrepreneur Development and Innovation Institution Tamil Nadu. So புதுசாக வந்து நோடல் ஏஜென்சி ஒரு ஸ்டார்ட் அப் இன்வெஸ்டேஷனுக்கு. அண்ட் எஃப்ஏஎம்இடிஎன் உங்களுக்கு நல்லாவே தெரியும், கடன், சந்தை, மூலதனம் மற்றும் நிலைத்த தன்மை, debt, market, investment and stability எல்லாத்துக்கும் வந்து ரோல் பிளே பண்றாங்க. டான்சிம் ஸ்டார்ட் அப் இன்னோவேஷன் மிஷன் புதுசா நீங்க ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு ஆர் அண்ட் டி ஒர்க் எல்லாமே அவங்க பண்ணி கொடுக்குறாங்க. சோ அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது ரொம்ப முக்கியமாக நீட்ஸ் அப்படிங்கிற ஒரு திட்டம். புதிதாக தொழில் தொடங்குவோர், New Entrepreneur and Enterprises Development Scheme அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. New Enterprises and Enterprise Development Scheme ரொம்ப ஒரு முக்கியமான ஸ்கீம். மத்திய அரசாங்கத்தின் ஒரு திட்டம் மூலமாக நம்ம இதை சொல்லலாம். சோ இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா நீட்ஸ் அடிக்கடி எக்ஸாம்ல வந்து கேட்பாங்க. நீட்ஸ் வந்து அடிக்கடி எக்ஸாம்ல கேட்பாங்க. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் தோற்றுவிக்கப்பட்ட ஒரு திட்டம். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு ஜெயலலிதா அவர்கள் முதல்வராக இருக்கும்போது தோற்றுவிக்கப்பட்ட ஒரு திட்டம். அந்த நீட்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா New Entrepreneur cum Enterprises Development Scheme. New Entrepreneur அதாவது புதிய தொழில் முனைவோர் மற்றும் தொழில் நிறுவன மேம்பாட்டு திட்டம், New Entrepreneur and Enterprises Development Scheme இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் முதல்வராக ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது உருவாக்கப்பட்ட ஒரு திட்டம். சோ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாடு இண்டஸ்ட்ரியல் இன்வெஸ்ட்மெண்ட் சென்டர் டிக் அப்படிங்கிற ஒரு ஆர்கனைசேஷன் இருக்கு. அதன் மூலமா கடன் வசதி செய்து கொடுக்கிறார்கள். தாய்கோ பேங்க் மூலமா கடன் வசதி செய்து கொடுக்கிறார்கள். ஒரு கமர்ஷியல் பேங்க் மூலமாகவும் கடன் வசதி செய்து கொடுக்கிறார்கள். இந்த நீட்ஸ் அப்படிங்கிற ஸ்கீம் வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்தெந்த வகையில் நிதி உதவி அளிக்கிறது என்றால் தாய்கோ பேங்க் மூலமா நிதி உதவி அளிக்கப்படுகிறது, அப்புறமா கமர்ஷியல் பேங்க் மூலமா நிதி உதவி அளிக்கப்படுகிறது. அப்புறம் ரொம்ப முக்கியமா வந்து பாத்தீங்க அப்படின்னா நீட்ஸ் திட்டத்தை பொறுத்தளவு இருபத்தி ஓரிலிருந்து முப்பத்தி ஐந்து வரை பொது பிரிவராக இருந்தால் நீங்க எலிஜிபிள். சோ ஆதிதிராவிடர் பழங்குடியினராக இருந்தால் இருபத்தி ஒண்ணுல இருந்து நாற்பத்தி ஐந்து வயது வரை. மற்ற நிறைய திட்டங்களுக்கு வயது வரம்பு இந்த மாதிரி ஒரு பிக்ஸ் பண்ணல, பட் நீட்ஸ்க்கு வந்து பிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. Schedule caste and schedule tribe அப்படி இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இருபத்தி ஒண்ணுல இருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கக்கூடியவங்க தொழில் தொடங்குவதற்கு இவர்கள் கடன் உதவி வழங்குகிறார்கள். பொது பிரிவினராக இருந்தால் இருபத்தி ஒரு வயதிலிருந்து முப்பத்தைந்து வயது மட்டுமே. சோ அந்த மாதிரி ஒரு சில கிரைட்டீரியா வந்து இவங்க கொடுத்திருக்காங்க. மினிமம் குவாலிஃபிகேஷன் டுவெல்த், ஒரு டுவெல்த் தான் படிச்சிருக்காரு, அவர் தொழில் தொடங்கணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு புதுமையாக புதிய தொழில் முனைவோர் உண்டாக்கணும் அவங்க நினைச்சாங்கன்னா இந்த நீட் ஸ்கீம்ல போய் நீங்க வந்து நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அருமையான ஒரு திட்டமாக அமைக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் வருடம் ஜெயலலிதா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சிஎம் இருக்கும்போது இங்க ஆரம்பிச்சாங்க. அண்ட் ரொம்ப முக்கியமா காங்கிரஸ் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கிறாங்க. சோ அதான் ரொம்ப முக்கியமான ஒண்ணு. சோ அடுத்ததாக அன்எம்ப்ளாய்டு யூத் எம்ப்ளாய்மெண்ட் ஜெனரேஷன் ப்ரோக்ராம், வேலையில்லா இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பை உருவாக்கும் திட்டம், unemployed youth employment generation programme. இது வந்து ஒரு முக்கியமான ஒரு திட்டம். ஸோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதாவது அன்எம்ப்ளாய்டு யூத் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதாவது கணக்கில் வைத்து தான் இதை வந்து கொண்டு வராங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னில் உருவாக்கப்பட்ட ஒரு திட்டம், டூ தௌசண்ட் லெவன் ரெண்டாயிரத்தி பதினொன்னில் உருவாக்கப்பட்ட ஒரு திட்டம் unemployed youth employment generation programme, வேலையில்லா இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பை உருவாக்கும் ஒரு திட்டம். சோ இந்த திட்டம் ரெண்டாயிரத்தி பதினொன்னில் தோற்றுவிக்கப்படுகிறது. சோ இந்த திட்டத்தை பொறுத்தளவு அவங்க ரெண்டு மூணு விஷயங்கள் முக்கியமா சொல்றாங்க. அதாவது வந்து உற்பத்தி சார்ந்த ஒரு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை நீங்க கொடுக்குறீங்க, அதாவது ஒரு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் நீங்க கொடுக்குறீங்க, அது வந்து ப்ரொடக்ஷன் ஓரியன்டா இருக்குது அந்த ப்ராஜெக்ட், அந்த திட்டம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு உற்பத்தி சார்ந்த ஒரு திட்டமாக இருக்குது அப்படின்னா அதற்கு அவங்க வந்து லோன் கொடுக்குறாங்க. உற்பத்தி சார்ந்த ஒரு திட்டத்திற்கு அவங்க லோன் கொடுக்குறாங்க. சோ வந்து பதினஞ்சு லட்சம் வரைக்கும் லோன் கொடுக்குறாங்க. உற்பத்தி சார்ந்த ஒரு திட்டம், ப்ரொடக்ஷன் ஓரியன்டட் ப்ராஜெக்ட் காஸ்ட் வந்து பிப்டீன் லேக்ஸா இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதுல வந்து அவங்க வந்து கடன் வசதி செஞ்சு கொடுக்குறாங்க. அப்படி இல்ல சர்வீஸ் செக்டர் சேவை சார்ந்த ஒரு ப்ராஜெக்ட் காஸ்டா இருக்குது அப்படின்னா ஐந்து லட்சம். சோ இதான் டிஃபரன்ஸ். வேலையில்லா இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு உருவாக்கும் திட்டம் அன்எம்ப்ளாய்டு யூத் எம்ப்ளாய்மெண்ட் ஜெனரேஷன் ப்ரோக்ராம்ல ரெண்டு முக்கியமான கிரைட்டீரியா. ஒன்னு என்ன பண்றாங்க அப்படின்னா உற்பத்தி சார்ந்த ஒரு திட்டமாக இருந்தால் அதன் ப்ராஜெக்ட் காஸ்ட் பதினஞ்சு லட்சமா இருக்கணும். சேவை சார்ந்த திட்டமாக இருந்தால் அதன் ப்ராஜெக்ட் காஸ்ட் அஞ்சு லட்சமா இருக்கணும். அதாவது ப்ரொடக்ஷன் ஓரியன்டட் ப்ராஜெக்ட் அப்படின்னா fifteen lakhs, service orient project காஸ்ட்னா five lakhs. இவங்க வந்து கடன் உதவி செஞ்சு கொடுக்குறாங்க. அந்த கடன் உதவி என்ன அப்படின்னா உங்களுக்கு அதாவது வந்து மானியத்துடன் கூடிய ஒரு கடன், லோன் வித் சப்சிடி. அண்ட் இந்த கடன் யார் மூலமாக வழங்கப்படுகிறது அப்படின்னா நிதி நிறுவனங்கள் மூலமாக வழங்கப்படுகிறது. அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா financial agencies, not banks. So அதான் இங்க ரொம்ப முக்கியமான ஒண்ணு. வேலையில்லா இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பை உருவாக்கும் திட்டம் அன்எம்ப்ளாய்டு யூத் எம்ப்ளாய்மெண்ட் ஜெனரேஷன் ப்ரோக்ராம்ல வந்து பேங்க் மூலமா கடன் அவர்களுக்கு வழங்கவில்லை, அவர்கள் வந்து நிதி நிறுவனங்கள் மூலமாக கடனை வழங்குகிறார்கள். பினான்சியல் ஏஜென்சி மூலமா கடன் கொடுக்கறாங்க. அண்ட் மானியத்துடன் கூடிய கடன், சப்சிடி வித் லோன். சப்சிடி வந்து பாத்தீங்கன்னா லோன் வித் சப்சிடி அப்படிங்கிற நம்ம சொல்லுவோம். உற்பத்தி சார்ந்த தொழில் திட்டமாக இருந்தால் that project cost வந்து பாத்தீங்கன்னா பிப்டீன் லேக்ஸா இருக்கணும். ரிகார்டிங் ஒரு மேனுஃபேக்சரிங் செக்டர், ப்ரொடக்ஷன் செக்டர், உங்களுடைய ப்ராஜெக்ட் காஸ்ட் வந்து உங்க ப்ராஜெக்ட் வந்து உற்பத்தி சார்ந்தாக இருந்தால் பதினஞ்சு லட்சம் வரைக்கும் கடன் கொடுக்குறாங்க. சர்வீஸ் செக்டரா இருந்தா அஞ்சு லட்சம் வரைக்கும் கடன் கொடுக்குறாங்க. அதான் வந்து பாத்தீங்கன்னா unemployed youth employment generation programme. So அடுத்து பிரதான் மந்திரியின் வேலை உருவாக்குதல் பிஎம்இஜிபி ரெண்டாயிரத்தி எட்டு தொடங்கப்பட்ட ஒரு ஃபேமஸான திட்டம், ரெண்டாயிரத்தி எட்டு டூ தௌசண்ட் எயிட். ஸோ இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேங்க் மூலமா லோன் கொடுக்குறாங்க. U Y E G P unemployed youth employment generation ப்ரோக்ராம்ல பினான்சியல் ஏஜென்சி மூலமா லோன் கொடுக்குறாங்க. பிஎம்இஜிபில வந்து பேங்க் மூலமா லோன் கொடுக்குறாங்க. அதான் வித்தியாசம். நம்ம எதுக்காக இவ்வளவு கான்கிரீட்டா சொல்றோம் அப்படின்னா உங்களுடைய ஆன்சர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா இருக்கணும். அங்க கீ பாயிண்ட் வந்து யூஐஇஜிபிக்கு பினான்சியல் ஏஜென்சின்னு இருக்கும், பிஎம்இஜிபிக்கு பேங்க்னு இருக்கும். அதை வந்து கரெக்டா எழுது. எல்லாரும் சும்மா கடன் கொடுக்குறாங்க, பேங்க் கடன் கொடுக்குறாங்க அப்படிலாம் எழுதக்கூடாது. ஸோ இப்படி கரெக்டா நம்ம எழுதினாதான் நமக்கு வந்து அங்க வந்து மார்க் கிடைக்கும். ஸோ அதுல வந்து உற்பத்தி சார்ந்த தொழில் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா மேக்சிமம் ஐம்பது லட்சம் ரூபாய் வரை வங்கிகள் மூலமாக கடன் வழங்கப்படுகிறது ரிகார்டிங் ப்ரொடக்ஷன் ஓரியன்டட் இண்டஸ்ட்ரி. சேவை சார்ந்த தொழில் அப்படின்னா பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் நமக்கு கடன் வழங்கப்படுகிறது. சோ இதுல வந்து இந்த டிஃபரன்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. வேலையில்லா இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு உருவாக்கும் திட்டம், அன்எம்ப்ளாய்டு யூத் எம்ப்ளாய்மெண்ட் ஜெனரேஷன் ப்ரோக்ராம்ல உற்பத்தி சேவை இந்த ரெண்டு பதினஞ்சு அஞ்சு. பிஎம்இஜிபில வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது ப்ரொடக்ஷன் ஓரியன்டா அந்த தொழில் வந்து ஐம்பது லட்சம் வரைக்கும் லோன் கொடுக்குறாங்க. அண்ட் சர்வீஸ் செக்டர்ல வந்து ஒரு நீங்க லோன் வாங்குறீங்க, ஒரு சர்வீஸ் சம்பந்தமா தொழில் தொடங்கணும் அப்படின்னா இருபது லட்சம். ஸோ இதுக்கு முன்னாடி பத்து லட்சம் சொல்லியிருப்பேன், அதை மறந்துடுங்க, இருபது லட்சம். ஸோ இந்த டிஃபரன்ஸ் தான். யூஐஇஜிபில பதினஞ்சு அஞ்சு ப்ரொடக்ஷன் சர்வீஸ், பிரதான் மந்திரி வேலை ஒரு பிஎம்இஜிபில ஐம்பது இருபது ப்ரொடக்ஷன் சர்வீஸ். உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு ஐம்பது லட்சமும் சேவை சார்ந்த தொழிலுக்கு இருபது லட்சமும் P M E G P through bank loan. U I E G P உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு நம்ம வந்து பதினஞ்சு அண்ட் சேவை சார்ந்த தொழிலுக்கு அஞ்சு. அது எப்படின்னா த்ரூ பினான்சியல் ஏஜென்சி. இந்த டிஃபரன்ஸ் நல்லா புரிஞ்சுக்கோங்க. கிளாரிட்டியா நீங்க படிச்சீங்கன்னா ஒரு டைம் படிச்சா போதும். அதுக்காக நம்ம அகைன் அண்ட் அகைன் சொல்றோம். சோ அப்புறமா அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு நூறு கோடி ரூபாய் இதற்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. நூறு கோடி ரூபாய் இதற்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. அதனால் அம்பேத்கர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய பெயர்ல வந்து தொழில் முனைவோர் திட்டம், தொழில் முன்னோடிகள் திட்டம். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமா இதுல என்ன சொல்றோம் அப்படின்னா இயந்திரங்கள், அந்த இயந்திரங்களை வாங்குவதற்கு முப்பத்தி ஐந்து விழுக்காடு மானிய வட்டி கொடுக்குறாங்க. அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல ரீசெண்டா தான் ஆரம்பிச்சாங்க. ஒரு தொழிலை தொடங்குவதற்கு உண்டான அந்த இயந்திரங்களை வாங்குவதற்கு உற்பத்தி தொழிலாக இருந்தால் முப்பத்தி ஐந்து விழுக்காடு மானிய வட்டி கொடுக்குறாங்க. அதாவது மூலதன வட்டி அப்படின்னு சொல்றோம். அதனால அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு பட்ஜெட்ல நூறு கோடி ரூபாய் இதுக்கு ஒதுக்கி இருக்கிறாங்க. பட்ஜெட்ல வந்து பாத்தீங்கன்னா இதற்கு நூறு கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறாங்க. சோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆறு சதவீதம் வட்டி மானியம், இன்ட்ரெஸ்ட் சப்சிடி ஆறு சதவீதம் கொடுக்குறாங்க. முப்பத்தி ஐந்து சதவீதம் மூலதன மானியம், இன்வெஸ்ட்மெண்ட் சப்சிடி முப்பத்தி ஐந்து சதவீதம் கொடுக்குறாங்க அந்த இயந்திரங்களை வாங்குவதற்கு. இதற்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் ஒதுக்கப்பட்ட மொத்த நிதியின் எவ்வளவு நூறு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பிரதம மந்திரி உணவு பதப்படுத்தும் குறு நிறுவனங்களை முறைப்படுத்தும் திட்டம். பிரதம மந்திரி உணவு பதப்படுத்தும் குறு நிறுவனங்களை முறைப்படுத்தும் திட்டம், அதாவது Pradhan Mantri facilitation of micro food processing, Pradhan Mantri facilitation of micro food processing, பிரதம மந்திரி உணவு பதப்படுத்தும் குறு நிறுவனங்களை முறைப்படுத்தும் ஒரு திட்டம். இந்த திட்டம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதில் நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இங்கு முதல்வராக இருக்கும்போது தோற்றுவிக்கப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு திட்டம். சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா அறுபது is நாற்பது அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு பேர்ல வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து அந்த திட்டத்துக்கு உண்டான நிதியை வழங்குகிறார்கள். அறுபது சதவீதம் நிதி எங்க இருந்து வருது? ஒன்றிய அமைச்சகத்திலிருந்து வருது. அண்ட் நாற்பது சதவீத நிதி நம்ம மாநில அரசாங்கம் கொடுக்குது. சோ இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ரீசெண்டா வந்து அப்டேட் பண்ணிருக்கிற முக்கியமான திட்டங்கள்.